ஹாய், வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயிட் வியாழக்கிழமை. இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இன்று நடக்கப் போவது என்ன, நடக்கப் போகும் மாற்றங்கள் என்ன, வரப்போகும் திருப்பங்கள் என்ன, புதிய வரவுகள் இருக்கா, புதிய தொடக்கங்கள் இருக்கா, நிதிநிலை எப்படி இருக்கும், ஜாப் அண்ட் கரியர் எப்படி இருக்கும், லவ் ரிலேஷன்ஷிப், குடும்ப வாழ்க்கை எல்லாத்த பற்றியும் ஜென்ரல் ரீடிங் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசி, கிங் ஆஃப் கப்ஸ். ரிஷப ராசி, ஃபூல் கார்டு வந்திருக்கு. மிதுன ராசி, மிதுன ராசிக்கு ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து ரிவர்ஸ்டில் வந்திருக்கு. ஓகே, அடுத்து கடகராசி, டெவில் கார்டு வந்திருக்கு. சிம்ம ராசி, நைன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். கன்னி ராசி, கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ். அடுத்து துலாம் ராசி, எம்பரர். விருச்சிக ராசி, எயிட் ஆஃப் வான்ஸ். தனுசு ராசி, நைட் ஆஃப் கப்ஸ். மகர ராசி, ஜட்ஜ்மெண்ட். கும்ப ராசி, சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். மீன ராசி, மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த கார்டு எல்லாமே உங்களுக்கு விசிபிள் ஆகிற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஓகே ஓகே ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ எப்படி இருப்பீங்க அப்படின்னா, உங்களோட வேலை அப்படின்னு பார்த்தோன்னா உங்களோட எமோஷன்ஸை வந்து சமநிலையில் வச்சு நியாயமாக நீங்கள் வந்து முடிவுகளை எடுப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி. உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் வந்திருக்கு. ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அன்பான ஒரு சூழ்நிலை வந்து நிலவும், அன்பான ஒரு சூழல் இருக்கும். உங்களோட பரிவு, உங்களோட கேர், இதால் வந்து நிறைய பேர் உங்களை உங்கள் கூட சேர்ந்துருக்க ஆசைப்படுவாங்க. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க வந்து உங்களை ரொம்ப அரவணைச்சு போவாங்க. நீங்கள் காட்டுற அன்பும் நீங்கள் காட்டுற பரிவும் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். ஓகேவா? அடுத்து உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொமான்ஸ் இன்னைக்கு மலர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உணர்ச்சியை வந்து உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் இன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபூல் கார்டு வந்திருக்கு. ஸோ ஃபூல் கார்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இப்போ வேலைன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு உங்களுக்கு வந்து புதுசாக வாய்ப்புகள், புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நியூ பிகினிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ரிஸ்க் எடுத்து ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதால் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஃபேமிலி வைஸ் பார்த்தோன்னா சின்ன சின்ன அட்வென்ச்சர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. குடும்பத்தோட ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ட்ராவலிங் எனர்ஜியும் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் சிங்கிள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆல்ரெடி லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க இன்னைக்கு. அப்படியே உங்கள் ரொம்ப என்த்துவாக ரொம்ப ஜாலியான ஒரு மூடில் இருப்பீங்க. ஓகேவா? இதுதான் ரிஷப ராசிக்கான இன்னைக்கு பலன். அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம்னா ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு இவ்வளோ நாளாக இருந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்து உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி உங்களோட ஒர்க் என்விரான்மெண்ட் வந்து இவ்வளோ நாள் ரொம்ப ஒரு மாதிரி ஹெக்டிக்காக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து குடும்பம்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பழைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து குடும்பத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தாக வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற மிஸ் அண்ட் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும். பெருசாக வந்து ஒன்றும் கஷ்டப்படுத்திக்காமல் அப்படியே ஹாப்பியாக ஸ்மூத்தாக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான லைஃப்பை ஜாலியாக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா டெவில் கார்டு வந்திருக்கு. ஸோ டெவில் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஒர்க் வைஸ் உங்களுக்கு மெசேஜ் வந்து இதுதான். நீங்கள் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கும், ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஓகேவா? அடுத்து ஃபேமிலி வைஸ் பார்த்தோன்னா சண்டைகள் இருக்கும். பிடிவாதத்தை வந்து நீங்கள் தவிர்க்கணும். போட்டி போட்டுக்கிட்டு நீங்களும் சண்டை போடுறது, போட்டி போட்டுட்டு ஆர்கியூ பண்ணீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். கண்டிப்பாக குடும்பத்தில் இன்றைக்கி பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓவர் அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறத வந்து கவனிக்கணும். ரொம்ப ஓவராலாக அட்டாச்சாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ரொம்ப அடிக்டாக இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தான் க்ரியேட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டாக்ஸிக் எனர்ஜியை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அந்த மாதிரி உங்களுக்கே ஏதாவது இது டாக்ஸிக் ஹேபிட்ஸ் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி ஒர்க் வைஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ஓவர் ப்ரெஷர் இருக்கும், ஓவர் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஓகேவா? ஒரு தூங்காத இரவுகள்லாம் இருக்கும், உங்களுக்கு தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த அளவுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அது எல்லாமே தற்காலிகமான ஒன்று தான். ஓகே, ஜஸ்ட் டெம்ப்ரவரி தான். ஒரு சில நாளில் ஒன்று ரெண்டு நாளில் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபேமிலி வைஸ் பார்த்தோன்னா தேவையில்லாத அன்னெசரி டென்ஷன்ஸ்லாம் வரும். அதையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். மனசை அமைதியாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தா தேவையில்லாமல் சந்தேகப்படாதீங்க. நிறைய பயப்படுவீங்க, அந்த பயம் வேண்டாம். மனசில் என்ன குழப்பம் இருந்தாலும் அதை பேசி கிளியர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒர்க் வைஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க, ஒர்க்லையும் ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க, உழைப்புக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு செக்யூர்டான ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து நீங்கள் இன்னைக்கு அதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தோன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க. நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில இருக்கிற நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் பார்ட்னர் உங்களை ரொம்ப நம்புவாங்க, நீங்களும் உங்கள் பார்ட்னரை ரொம்ப நம்புவீங்க. சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மெச்சூர்டான ஒரு பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கு ஒரு மெச்சூர்டான பார்ட்னர் இன்னைக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா எம்பரர் வந்திருக்காங்க. எம்பரர் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒர்க் வைஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து நிறைய கண்ட்ரோல், உங்களுக்கு அதிகாரம் வந்து இன்னைக்கு நிறைய கிடைக்கும். உங்களோட அதிகாரம் வந்து அதிகமாகும் இன்னைக்கு. அதே மாதிரி ஒரு முக்கியமான டிசிஷன்ஸ் எடுக்கணும்னா உங்களை தேடி வருவாங்க. டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களோட சஜஷன்ஸ் கேட்பாங்க, உங்களோட ஐடியாஸ் கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி ஒர்க் வைஸ். ஓகே, அடுத்து ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா யாரோ ஒரு ஆண் உறவினர் அப்படி வச்சுக்கலாம். ஒரு ஆண் ரிலேட்டிவ், ஒரு மேல் ரிலேட்டிவ், உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம். அந்த மாதிரி யாரோ ஒரு நெருங்கிய உறவினரால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா eight of wands. Eight of wands சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒர்க் வைஸ் இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு வேகமான முன்னேற்றம் இருக்கும். நல்ல நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கு வரும். சீக்கிரமாக ஒர்க்கை முடிப்பீங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக எந்துவாக இருப்பீங்க. அது ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு ஒரு கான்டாக்ட் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணலாம். யாரோ ஒருத்தரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். ஓகேவா? திடீர்னு ஏதாவது ஒரு செய்திகள் உங்களுக்கு ஃபோனில் வரலாம். ஒரு ஒரு நல்ல இன்னைக்கு டேவே வந்து ஒரு ஃபாஸ்ட் டேவாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இன்னைக்கு. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் சடனாக ஏதாவது உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு லவ் மெசேஜ் வரலாம். இல்லை சிங்கிள்ஸாக இருக்கீங்கன்னா லவ் ப்ரப்போசல் வரலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா ஒரு ரொமான்ஸ் நிறைந்த நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒர்க் வைஸ் வந்து நீங்கள் ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பீங்க. க்ரியேட்டிவ் வேலைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இன்னைக்கு அமையும். ஓகேங்களா? இந்த ஆர்ட் ரிலேட்டடான ஒர்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அன்பான சூழல் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருந்தீங்கன்னா லவ் ஆஃபர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, லவ் ப்ரொப்போசல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ரொமான்டிக்கான சம்பவங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும். அந் அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க் வைஸ் வந்து உங்களோட பழைய முயற்சிகளுக்கு வந்து இன்றைக்கி பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி முக்கியமான டிசிஷன்ஸ் நீங்கள் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இன்றைக்கி முக்கியமான டிசிஷன்ஸ் நீங்கள் எடுப்பீங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பாஸ்ட் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் கூடாவது ப்ராப்ளம் இருந்து ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம் இருந்து பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தா லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டு கொடுக்குற எனர்ஜி. அதே மாதிரி நீங்கள் வந்து செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்ட் பர்சன் வந்து உங்ககிட்ட திரும்பவும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒர்க் வைஸ் வந்து இன்னைக்கு ஒரு சிரமமான சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் அமையும்னு சொல்கிறாங்க. வேலை வேலை பண்ணுற அந்த என்விரான்மெண்ட், வேலை சூழல் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், நல்லதாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சமாக நீங்கள் ரிலீஸ் ஆகி ஒரு அமைதியை ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அமைதியை ஃபீல் பண்ணுவீங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகுற மாதிரியான ஒரு சைன் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ரிலேஷன்ஷிப், லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தோன்னா உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் விலகி அமைதியாக இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தாக போகும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. மெஜிஷியன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒர்க் வைஸ் வந்து உங்களோட டேலண்ட், உங்களோட ஸ்கில் வந்து உங்களை வந்து வின் பண்ண வைக்கும், உங்களை வின்னர் ஆக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு புது ப்ராஜெக்டில் வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட வார்த்தைகளை வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கேட்பாங்க. ஒரு விஷயம், ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களோட சஜஷன்ஸ் கேட்பாங்க, உங்களோட ஐடியாஸ் கேட்பாங்க, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத உங்கள் வீட்டில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பர்சன் ஆர் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃபேமிலி வைஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங் நீங்கள் வந்து உங்களோட ஆசைப்படி உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் இன்றைக்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன கனவு கண்டுட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் இன்றைக்கி போகும்னு சொல்கிறாங்க. சிங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற, உங்களுக்கு மேட்ச் ஆகிற ஒரு சரியான பர்சனை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இது வந்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஒரு பொது பலன். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா, பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.